பொதுவாக சூரிய நமஸ்காரம் பற்றி நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அதேபோல சந்திர நமஸ்காரம் எனும் முறையும் மனிதர்களுக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடியது. இது சுய உணர்வை வளர்ப்பதோடு மனதுக்கு அமைதியை வழங்கி உணர்வுகளை கட்டுப்படுத்தும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த பயிற்சி நரம்பு மண்டலங்களை சீராக்கி உடல் மற்றும் மனதில் இருக்கும் பதற்றத்தை போக்கி அமைதி நிலையை ஏற்படுத்தும். இரவு நேரத்தில் செய்யப்படும் இந்த பயிற்சி நமது சிந்தனையை தூண்டி உள்ளத்தை அமைதிப்படுத்தும். உடலில் உள்ள பித்தத்தை வெளியேற்றி உடலின் சக்தியை சமநிலைப்படுத்தும். சந்திர நமஸ்காரத்தின் போது உடலை நீட்டி வளைத்து செய்யும் பயிற்சிகள் உடலின் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகின்றன. மேலும் தசைகளை தளர்த்துவதோடு மூட்டுகளில் உள்ள கடினத்தன்மையை குறைத்து சீராக இயங்க உதவுகின்றன. இந்த பயிற்சியின் போது உடலை குறுக்கி அல்லது முன்னால் வளைத்து செய்வதால் வயிற்றுக்கு மசாஜ் அளிக்கின்றன. இதனால் குடலின் ஆரோக்கியம் மேம்பட்டு செரிமான பிரச்சனைகள் சரியாகும். உடலில் மெட்டபாலிசம் ஒழுங்காகும். பெண்களுக்கு தேவையான ஹார்மோன் சமநிலையை அளிக்கிறது. இந்த பயிற்சி செய்வதனால் உங்கள் தூக்கம் மேம்படும். அனுபவமுள்ள யோகா ஆசிரியர்களிடம் இதற்கான பயிற்சியை பெற்று வாழ்க்கையில் கடைபிடிப்பது பல வழிகளில் உதவும்.